செங்கல் சுவாமியே வந்து வாஸ்து தோஷத்துல அங்க இருக்கார் சுவாமியே.
சரி கேளுங்க.
நாலு பக்கமும் குலம், கங்கைக்கு நடுவுல சுவாமி வந்து அக்னிபுரீஸ்வரராக இருக்கார். இது வந்து பானாசுரன் என்ற ஒரு அரக்கனால் ஸ்தாபனம் பட்டு கட்டப்பட்ட ஒரு திருக்கோவில். அதனால இன்னைக்கு வரைக்கும் சுவாமி வாஸ்து தோஷத்துல இருக்கார். அந்த பகீரதனே தன்னுடைய தாய்க்காக இந்த கோவிலுடைய சிலையை சிற்பத்தை கொண்டு போகணுன்றக்காக காசியிலிருந்து கங்கையிலிருந்து இழுக்கும் போது சுவாமி அசைஞ்சு கொடுத்து அப்படியே தன்னுடைய வடிவத்திலிருந்து சற்று தள்ளி கோணலாக இருப்பார். அது போக அந்த இடத்துல சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் தன்னுடைய பறவை கஷ்டப்படுகிறாள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் பாடிக்கிட்டே இருக்கார். நம்ம ஏன் இந்த தேவாரம் திருவாசகம் அந்த பாடுவார்கள்லாம் சுவாமியை கூட்டிட்டு வந்தோம்னா, இறைவன் செந்தமிழை கேட்பதற்காகவே அவர் பாடுவார், பசி தீர்ப்பார், பிணிகளைவார். எதுக்கு சொல்றாருன்னா, இந்த செந்தமிழை கேட்பதற்காக கைலாய பதத்துல இன்னைக்கு தமிழ் நாதஸ்வரத்தோட ஆகமங்கள் வேதங்கள் ஒலிக்க அந்த தமிழை கேட்பதற்காகவே சுவாமி நம்ம ஊருக்காரர் வர்றாருன்னு சொன்னார். இப்படிப்பட்ட இந்த தமிழுக்காக சுவாமி பிட்டுக்கு மண் சுமந்தார், குதிரை சேவகனாக வந்தார். ஊடலை தீர்ப்பதற்காக பரவை நாச்சியார் வீட்டுக்கு இரவு 12 மணிக்கு சுவாமி செல்கிறார். ஒவ்வொரு இடத்துலையும் இந்த பாடுவதற்காக சாமி சொன்னாங்க திருக்கருகாவூர்ல. அந்த திருக்கருகாவூர்ல ஒரு அடியவர் பாட்டை கேட்கணுன்றதுக்காக சுவாமி வந்து பொதிசோரை ரெண்டு கையில ஏந்திட்டு போறார். தன்னுடைய அடியவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு புளிசோறு பிடிக்குமா தயிர் சாதம் பிடிக்குமான்னு தெரியாம எந்த சாதம் பிடிக்கும் தெரியல. அதனால சொந்தமா பார்வதி தேவியை கிண்ட சொல்லி முருகப்பெருமானை வந்து உப்பு பார்க்க சொல்லி கொண்டுட்டு போய் ரெண்டு சாதத்தையும் திருக்கருகாவூர் வடகரையில காவிரி ஆத்தங்கரையில சுவாமியே ரெண்டு கையில ஏந்தி அந்த பொதி சாதத்தை சுமந்து நிற்கிறார். ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தூமறை பாடும் வாயால் இந்த செந்தமிழை நற்றமிழால் மண்மேல் பிறந்து நீ எமக்கு தொண்டனாக இருந்து பாடு வன் தொண்டன் அப்படின்னு சொல்லி சிவபெருமானே பேர் கொடுத்து சுந்தரமூர்த்தி நாயனாரை பாட சொன்னார். இப்படி பாடுவார் பசி தீர்ப்பார்ன்றக்காக இந்த மண்மேல பிறக்கணும், இப்படிப்பட்ட அடியார்களை உலகத்திற்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல சுந்தரமூர்த்தி நாயனாரை இந்த மண்மேல் பிறக்க வச்சு ஒவ்வொரு ஊரா சென்று, இது வந்து பொய் இல்லை, வேத சத்தியம். சேக்கிழார் பெருமான் பின்னால போய் ஒவ்வொரு ஊர்லையும் போய் அந்த அடிச்சுவடுகளை வந்து ஆராய்ஞ்சு அறிந்து ஒவ்வொரு விதமான வகையிலையும் ஒவ்வொரு நாயன்மார்களையும் கேட்டு நமக்கு கொடுத்த செப்பேடுகள் இது. வேத சாட்சியம் உயிரோட இருக்கு, சூக்ஷ்மமா இருக்கு. இன்னைக்கு எப்படி பிள்ளைய கொடுப்பாங்கன்னு கேட்கக்கூடாது. இந்த திருச்செங்காட்டாங்குடியில 5 வயது உள்ள சீராளனை தாய் பிடிக்க தன் தந்தை அறிய ஒரு குழந்தையை கொடுத்தார். இதெல்லாம் வந்து விசாரிச்சு அவர் சேக்கிழார் தம் புராணத்தில் எழுதுறார்.
இது நடந்த உண்மை வரலாறு, இது கதை இல்லை.
உண்மை வரலாறு.
இது.
அப்படிப்பட்ட அந்த ஊருக்கு பக்கத்துல திருமருகல், அந்த இடத்துல திருமணத்திற்காக சுவாமி வர எல்லாருக்கும் இவங்கெல்லாம் ஏன் இந்த உலகத்துல முன்னி கொண்டு வந்தார்கள்னா, இவங்கெல்லாம் தனக்காக இல்லை, இந்த உலகத்திற்காக, லோக சேமத்திற்காக இந்த பாடெல்லாம் கொடுத்து இதெல்லாம் படிங்க இருக்கிற இடத்துல இருந்து சேமமாக உலக சேமத்திற்காக நீங்கள் அனைவரும் சுபிட்சமாக இருப்பீர்கள் என்று சொல்லியே இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை அடியவர் இன்னைக்கு வந்து திருநீர் பூசியவர்களா நான் அடிமைங்கிறார், முழு நீர் பூசிய அடிமை முனிவனுக்கு அடிமைங்கிறார். யார் ஒருத்தர் பரமனையே பாடி நமச்சிவாயம் சொன்னாலும் அவருக்கு நான் அடிமை. யார் இவர்னா சூர்மானுக்கு பாடுறோம், இன்னைக்கு நம்ம மாகேஸ்வர பூஜையில கலந்துக்கிறோம் பாடுறோம், அது இல்லை. எம்பெருமான் ஈசனோட ஒவ்வொரு எழுத்தும் இந்த 100 பதிகம் அவர் பாடுறது 4000 பாடல்கள் கிட்டத்தட்ட நமக்கு கிடைச்சது 100 பதிகம் தான். அந்த 100 பதிகத்திலையும் ஒவ்வொரு எழுத்துலையும் சுந்தரமூர்த்தி நாயனார் ஒவ்வொருத்தையும் வலியுறுத்தி எம்பெருமானுடைய ஈசனை உரிமையோடு கேட்கிறார். தம்பிரான் தோழனாக அவரும் இவரை வந்து அதிகமாக காட்சி அளிக்கிறார். ஒவ்வொரு இடத்துலையும் வடவதிகை வீரட்டானத்துல எல்லாம் குருவடி தீட்சை கொடுக்கிறார். நம்ம ஏன் கோவிலுக்கு போனால் பக்தி மட்டும் நமக்கு கிடைக்கும், மடம் ஆசீர்வாதம், ஆசிரமத்துக்கு போனா பக்தியோடு ஞானம், அதோட நம்ம பக்குவ நிலை. ஏன்னு கேட்டா வேற பேச்சுக்கு இடம் இல்லை. இங்க வந்து இருவேறு கருத்துக்கு இடம் இல்லாமல் மௌனம், அமைதி, தியானம், ஒவ்வொரு ஆசிரமத்தினுடைய தீட்சை. இன்னைக்கு பாருங்க, சிவதீட்சை கொடுத்தோம்னா எந்த கோயிலையும் சிவபெருமானே உணர்த்துகிறார். திருவதிகை வீரட்டானத்துல அவருக்கு வந்து திருவடி தீட்சை மடத்துல தான் கொடுக்கிறார். திருவடி தீட்சை கொடுக்கிறார். கொடுத்து நான் யாருன்னு தெரியலையான்னு கேட்கிறார். அத்தனை ஜீவராசிகளும் தெரியக்கூடிய ஒரு அன்பான சிவமாக இருக்கக்கூடிய யாம் அறியவில்லையே என்றதே அவர் வடவதிகை வீரட்டானத்துல தம்மையும் அறியாத சாதியும் உளரே அப்படின்னு சொல்லி ஒரு பதிகம் படிக்கிறார். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் கண்ணதாசன் எப்படி தன்னுடைய அவரவர் வினைவழி, அவரவர் ஜனனம், அவரவர் அனுபவம், அவரவர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் the விதி டிக்ஷனரின்னு சொல்றாரு. அது மாதிரி ஒரு அனுபவத்தினர் இவர் சுந்தரமூர்த்தி நாயனார். ஒவ்வொரு அனுபவமும் ஏடிஎம் சர்வீஸை திறந்து வச்சவர் முதல்ல அதே திருமுருகுன்றத்துல போட்டு அவர் வந்து திருவாரூர்ல எடுக்கிறார். ஒரு இடத்துல போட்டு இன்னொரு இடத்துல எடுக்கப்பட்டு அட்ட டிரான்ஸ்ஃபர் மணி. சொக்கநாத பெருமாள் வந்து ஒரு தபால சேரமான் நாயர்கிட்ட கொடுக்கிறார். ஒரு போஸ்ட் மேனாக அன்னைக்கு போஸ்டல் சேவையை தொடங்கி வச்ச சிவபெருமான். ஒவ்வொரு இடத்துலையும் ஆன்லைன் பிசினஸ் சேலையை கொடுத்தது கிருஷ்ண பரமாத்மா. இங்க மதுராவில் வந்து இந்திர பிரதேசத்துல மதுராவில் வந்து அவர் வந்து சேலையை இங்கிருந்து அனுப்புறார். துவாரகாயில வந்து அங்க வந்து பாஞ்சாலிக்கு இந்திர பிரதேசத்துல துரியோதனுடைய சபையில சேலை போய் சேருது. ஆன்லைன் பிசினஸ் அன்னைக்கு மகா கிருஷ்ண பரமாத்மா தொடங்கி இப்படி ஒவ்வொரு சேவைகளையும் நாம் முன்னோர்கள் அவர்கள் ஏற்படுத்தி வைக்கிறார்கள். அதே மாதிரி வாங்க, கருமுட்டையில அன்னைக்கே வந்து கருத்தரித்தல் மையத்தை திருமெய்ச்சூர்ல தொடங்கி வச்சார். காசிப முனிவருக்கு 2 பேர், அவர்தான் அருணன், இந்திரன். அருணன்கிறது நம்ம படிக்கிறோம் போற்றி இதுல மாணிக்க வாசகர்ல அருணன் இந்திரன் இருள் அகன்றது ஒளி போய் படிக்கலாம். அந்த இருணன் ரத சப்தமி.
சூரியனுக்கு சாரதி அருணன்.
அதே மாதிரி கருடனா வந்துறார். அதே கருட பஞ்சமி கொண்டாடுறோம். இந்த ரெண்டு பேரும் காசிப முனிவருக்கு கருத்தருத்தல் மையத்தை நம்ம திருமைச்சூர்ல மேகநாதனாக இருந்து அவர் அதை தொடங்கி வைக்கிறார். இப்படி சுவாமி ஒவ்வொன்றும் அருள்கடாட்சம். அதுபோல இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு திருப்புகலூர் சுவாமி வருகிறார். தன்னுடைய கஷ்டத்தை தீர்க்கணும். ஏன்னா வந்து தன்னையே பாடினார் ஞானசம்பந்தர், பொன்னையே பாடினார் சுந்தரமூர்த்தி நாயனார்னு சொல்லுவாங்க, மண்ணையே பாடினார் மணிவாசக பெருமான், என்னையே பாடினார் நாவுக்கரசர் சொல்லுவாங்க. அந்த இரண்டு பேரும் இன்னைக்கு நாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் ஆடி மாசத்துல திருக்கைலாயம் சென்றவர்கள். இவரு தொண்டன்கிறார் நம்மள. மண்ணுலகில் பிறந்து ஏன் இந்த அடியவர் கூட்டம், ஏன் இந்த தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் படிக்கணும், காதால கேட்கணும் ஏன் சொல்றாங்கன்னா, அவர் அன்னைக்கே சொல்லிட்டார். யாரு? சிவபெருமானுக்கு ஒரு தோழனாக பியவாக இருக்கக்கூடியவருக்கு எல்லாமே தெரியும். அவர் சொல்றார், மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார்கள் பொன்னுலகம் கண்டு தொண்டனே நின்று கண்டொழிந்தேன்கிறார். இந்த பொன்னுலகத்துல விண்ணுலகத்துல போய் சிவபெருமான மண்ணுலகத்துல வாழ்த்தி பாடுனா மட்டும்தான் அதை யார் தன்னை ஒரு தொண்டன்கிறார். வன் தொண்டன்கிறவர் சிவபெருமானாலேயே பேர் பெற்றவர் வன் தொண்டன். தூமறை பாடம் பித்தா பிறைசூடான்னு சொன்னார். அந்த தூமறை பாடின வாயினால மண்மேல் பிறந்த நீ நம்மீது சொற்றமிழால் பாடுங்கிறார். செந்தமிழால் பாட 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 ஒவ்வொருத்தரையும் கேட்கிறாரு. 12,000 பொற்காசுகளை சாமி சொன்ன மாதிரி திருமுதுகுன்றத்துல கொடுத்து திருவாரூர்ல எடுக்கும்போது அதை மறைக்கிறார். ஏன்னா இன்னொரு பாட கேட்க, இன்னொரு பாட்டு பாடு, அதை தான் நான் அங்கேயே பாடிட்டேன் சாமி, இன்னொரு பாட்டு பாடினாத்தே உனக்கு இந்த பொற்காசுகள் கிடைக்குங்கிறார். பறவைக்கு முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திடாதங்கிறாரு, பாடுறாரு. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் தன்னுடைய பாடல்களை கேட்க கேட்க சுவாமி வந்து பொற்காசுகளை கொடுக்குறார். உரிமையா கேட்கிறார். திருவாரூர்ல 7 லட்சம் ஏக்கர் வச்சிருக்கிய, 3ல 1 பங்கு சொத்தை கொடுன்னு திரு நாகை காரோணத்துல படிக்கிறார். அது மாதிரி இப்படி நாகப்பட்டினம் பதிகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் சுவாமிகிட்ட உரிமையா கேட்கிறார். கஸ்தூரி கமல் மங்கள் பறவைக்கு வாடுகிறாள், காசு கொடு காசு கொடுன்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் பொன்னையே மண் பற்றி பாடுகிறார் சுந்தரமூர்த்தி நாயனார்.
படியார் பலி கொள்ளும் இடங்குடி இல்லை, கொடியார் பல வேடர்கள் வாழும் கரைமேல் அடியேன் அன்பது ஆயிரம் கோயில் கொண்டாயே.
பாரூர் பலி சூழ்மலை காடதன் தென்பால் ஏழார் பொழில் சூழ்தரு கோடி குழகை மேல்.
ஆரூரன் உரைத்தன பத்திவை வல்லார் சீரா சிவலோக தீர்ப்பவர் தாமே.
சீரா சிவலோகத்து இருப்பவர் தாமே. திருக்கோடீஸ்வரர் பெருமான் திருவடிகள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
நமக்கு அடிகளாகிய அடிகள்.
நீங்க ரெண்டு பேரும் படிங்க, நாங்க ரெண்டு பேரும். இல்ல ரெண்டு பேரும் படிங்க நீங்க.
சரி.
இல்ல ராகத்தை எடுத்துக்கோங்க.
சரி. பாரதாகிய காடரோ படு அரையரோ மலை பாவையுள்ளோர் கூறு தாங்கிய குழகரோ குழை காதரோ குறும் கோட்டிலே.
ஏறு தாங்கிய கொடியரோ சுடு பொடியரோ விளங்கும் பிறை ஆறு தாங்கிய சடையரோ நமக்கடிகளாகிய அடிகளே.
தாங்கிய கொடியரோடு சுடுபொடியரோ விளங்குமிரை ஆறு தாங்கிய சடையரோ நமக்கடிகளாகிய அடிகளே.
எட்டிதாக வந்துரையினோ நுமம் இசையுமானிணைந்தேத்துவீர் கட்டி வாழ்வது நாகமோ சடை மேலும் நாறுகள் தந்தையோரும்.
வட்டியேறு வந்தேரோ படு வெண்தலை பலி கொண்டு வந் அட்டியளவும் என்பரோ நமக்கடிகளாகிய அடிகளே.
எங்க சாமி அதுல 20 புக்கு இருந்துச்சு சாமி. நீங்க ஒரு புக்கு படிங்க, கொண்டாந்து.
உந்தி நீர்கள் வந்துரையினோ நோக்கிசையுமானிணைந்தேத்துவீர் புன்றி போல்வதோர் உருவரோ கூறி பாரி நீர் கொண்டணிவரோம்.
20 புக்கு இருந்துச்சு சாமி, ஒண்ணு கூட காணோம். இப்ப 5 தான் இருக்கு. பாருங்க, படிங்க. இந்தா இருக்கான்னு பாருங்க.
இன்றியே இலராவரோ இவன் இன்றியுடையராய் விளங்குவரோ மிக அறவரோ நமக்கடிகளாகிய அடிகளே.
சாமி அப்படியே ராகத்தை தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒண்ணு இருக்கு, எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த சாமி பாடுற ராகத்தை அப்படியே ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணுங்க.
தேனையாடுவோம் கண்ணரோ மிக செய்யரோ வெள்ளை நீற்றரும் பாலையாடலும் பயில்வரோ தமை பற்றினார் கற்கள் நல்லரோம்.
மாலிமேவிய கண்ணினாமனை மங்கை நங்கையை அஞ்சலோ ஆனை எதிரி ஒருவரோ நமக்கு.
நானதாகவோ நானும் கொண்டது காப்பரோ நல்ல மாதர்கள் ஆணையாக நம் அடிகளோ நம் அடிகளாகிய அடிகளே.
வந்து சொல்லுமின் மூடனேனுக்கு வல்லவானில் ஏத்துவி வந்த சாயினை அறிவரோ தம்மை வாழ்த்தினார் கற்கு நல்லரோ.
எடுக்கவா? வேணாமா? தம்மை வாழ்த்தினார்கட்கு நல்லரோ.
புந்தியாருரை கொள்வரோ அன்றி பொய்யில் மெய்யுரை தாய்ப்பரோ அன்றியே மிக அறவரோ நம் அடிகளாகிய அடிகளே.
மெய்யில் சொல்லுமின் அமரங்காறு மக்கள் இசை மானினைந்தேத்துவி கையில் சூலமது உடையரோ ஹரி காடரோ கண்டரோ.
வெய்ய பாம்பரை ஆர்ப்பரோ விடையேறுதரோ கடைந்தோறும் சென்று ஐயம் கொள்ளும் அடிகளோ நம் அடிகளாகிய அடிகளே.
நீடுவாழ்வதி உடையரோ அயன் நெடிய மாலுக்கும் நெடியரோ பாடுவாரையும் உடையதோ தமை பற்றினார் கற்கு நல்லரோ.
காடுதான் நடந்தாரோ வேகவை வெற்றி நோடு இயம்பட ஆடுவாரென படுவரோ நம அடிகளாகிய அடிகளே.
நமன நந்தியும் கரும வீரனும் தர்மசேனனும் என்றிவர் குமரமாதைகள் கொன்று போய் நின்று தங்கள் கூரையன் இன்றியே.
ஞமன ஞானமே என்று ஓதியாயும் ஆனியார் அமனரா பழி படையரோ நம அடிகளாகிய அடிகளே.
பரிசு
ஞமன ஞான ஞானமோ ஞானயோ நமன் ஓதியாரையும்.
ஆனியா
அதாவது சமணர்கள் இருக்காங்க, அவங்க இப்போ நம்ம ஓம் நம சிவாய சொல்கிறோம்.
ஓதுவாங்களாம்.
அவங்க ஞமன ஞகன ஞகன மமனன்னு சொல்லுவாங்க.
மூணு மூணு.
இதுதான் அவங்க மந்திரம். சொல்றது ஞமன ஞான ஞானோ ஞானவன் என்று ஓதியாரும் நானியா அமனரா பழி புடையரோ நம அடிகளாகிய அடிகளே.
பழிசல்லி மயல் பக்தர்கள் பணிந்தேத்தினேன் பணியீருள் வழிகளாம் பணப்பகையப்பன் வன் தொண்டன். ஆமா,
சிடியனாகிலும் தீயனாகிலும்
தம்மையே மனதில்
தம்மையே மனதில்
பாம்பு வேண்ட பிரானிரே.
மறைந்த தந்தோடு வேங்கை ஓங்கவும் அன்று காரகில் சண்பகம் அரையும் புனல் சூழ் பைங்கியின் ஆரணிய விடங்களே.
தூயவர் கண்ணும் வாயுமேனியன் துண்ட வாடை கடலை தோயடாடனை தவிரும் நீரே சித்தரோடு
பாயும் தீயிடம்
பிரானிரே.
இந்த பூவை இந்த பூவை இந்த ஒரு ஆள் கையில ஒண்ணு, அதை ஒரு ஆள் எல்லாருக்குமே கொட்டை கொடுத்துருங்க.
காகமலமும் கைந்தன் மாதரை புஞ்சையும் ஆயப்பை பொழி சூழ் பைங்கியில் ஆரணிய விடங்களே.
செந்தமிழ் சிலம்படியோ செங்கடமூரே வந்து நிற்குமென் பெண்கோடரும்
பைந்தன் மாமலர் உந்து சோலைகள் கந்தம் நாரும் பைங்கியில் அந்திவானமும் மேனியோ சொல்லும் ஆரணிய விடங்களே.
மூணு போட்டு ஒரே இதுல போட்டு பாருப்பா.
வெண்பனி
பாலவந்தரை கையிலேந்திய பைங்கிலியேன் என் அடிகள் ஆனதாகிய சடையரோ சொல்லும் ஆரணிய விடங்களே.
இங்க கையில விடுறீங்க, அப்படியே டக்குன்னு வர வேண்டிய மணி ஆச்சு பாரு. அப்படியே இங்கேயே கையில விட்டு அங்கே இருந்து வாழைப்பழம். மணி என்னாச்சு? அந்த
பிறவி
இந்த வாழைப்பழத்தை ஒரு இதில் வைங்க. இந்தா.
பரவினாதொரும் பாடுவார் வினை பற்றறுக்கும் பைங்கிலியே அறமும் ஆட்டமும் வல்லியோ சொல்லும் விடங்களே.
இந்த ஒரு இதுல இந்த புது தட்டு எடுத்து பத்தலையா? இந்த புது தட்டுல ஒரு அஞ்சாறு தட்டு தட்டு எடுத்துக்கோங்க. அதுலயும் போடுங்க.
பாடல் மண் இசையாலும் தோழல் பெண் நீயே என்று நிற்கிறாள்.
அதை ஒரு மாதிரி தனியாக நாலு தட்டு தனியாக கூட கையில் விடுங்க.
பாடல் பாடலும் வல்லியோ சொல்லும் மாலனிய விடங்களே.
அதை தனியாக கூட ஒரு தட்டில் விட்டுருங்க. அப்புறம் நிறைய ஆள் நிறைய இருக்கு. எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு தட்டு. அதில் ஒரு தட்டில் விடுங்க. அதில் ஒரு 10 தட்டு எடுத்துக்க. இந்த டிவி கீழே இருக்கும்.
பக்தர் சீர்தர்கள் பாடியாடும் பையன் என்று நிற்கிறாள்.
அதையும் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஒரு தட்டு,
அத்தியே குறி போகியோ சொல்லும் மாலனிய விடங்களே.
தேங்காய் ஒரு தட்டு, பழம் ஒரு தட்டு, இந்த பன்னீர் இதெல்லாம் ஒரு தட்டு.
அப்படியே தூங்க.